வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் முன்னணியில் இருக்கின்றன. செப்டம்பர் மாதம் பிறந்துவிட்டது. ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க கண்டத்தில் வாழும் புலம்பெயர் டயஸ்போரா இலங்கையர்கள் மற்றும் அவர்களின் சந்ததிக்கு நல்லூர் தரிசனம் உட்பட்ட கோடைகால விடுமுறை நிகழ்வுகள் முடிந்து புதிய கல்வியாண்டும் ஆரம்பித்து விட்டது. இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த மாதம் உள்ளூர் மற்றும் உலக அரங்கில் சில முக்கியமான சம்பவங்கள் பதிவாக காத்திருக்கின்றன. இலங்கை தொடர்பாக ஜெனீவாவில் புதியதொரு மென்வலு தீர்மானம் ஒன்று ஐநா மனித உரிமை அரங்கில் அரங்கேறவுள்ள சம்பவம், ஐநா பொதுச்சபை அமர்வில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான ஏகேடிஆர் விழிப்பு அனுரகுமார திசாநாயக்கா உரையாற்ற உள்ள சம்பவம் ஆகியன இந்த செப்டம்பரில் காத்திருக்கின்றன. இவற்றுக்கு மேலாக ஏகேடிஆரின் அரசு தலைவர் பதவியின் முதலாவது ஆண்டு நிறைவும் இந்த மாதம் பதிவாகிக் கொள்வதால் இது ஒரு வகையில் இலங்கைக்கு சூப்பர் செப்டம்பர் எனப்படும் உச்ச செப்டம்பராகவும் வரக்கூடும். இதற்கிடையே உலகளாவிய ரீதியில் வானியல் ஆர்வலர்களை பரவசப்படுத்தக்கூடிய வகையில் இலங்கையில் ஒரு அரிய நிகழ்வு காத்திருக்கின்றது. இலங்கையில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியில் இந்த நிகழ்வு காத்திருக்கின்றது. இரத்த நிலா எனப்படும் பிளட் மூனை எதிர்வரும் ஏழாம் தேதி சந்திரகிரகண நாளில் இலங்கையர்களும் காண முடியும் என்பது ஒரு உபரி தகவல். இன்றைக்கு பதினாறு வருடங்களுக்கு முன்னரான காலத்தில் உதிரத்தால் தோய்ந்த பிளட் ஐலண்டாக இருந்த அதே தீவில் எதிர்வரும் ஞாயிறன்று சுமார் எண்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு இந்த பிளட் மூன் சந்திரகிரகணம் இரத்த நிலா தெரிய போகின்றது. இந்த ஏழாம் தேதி இரத்த நிலா மாலிமாவா எனப்படும் அனுரகுமார திசாநாயக்காவின் திசைகாட்டிக்காரர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கின்றதோ இல்லையோ, எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள் அவர்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கக்கூடிய நாட்களாக இருக்கக்கூடும். ஏனெனில் கடந்த வருடம் இதே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தான் ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற்றது. தற்போது பிணையில் உள்ள ranil wickremesinghe அன்று தனது முன்னாள் சகபாடியான சஜித்துக்கு இடம் கொடுக்காமல் சுயேட்சையாக போட்டியிட்டு அந்த களத்தில் மஹிந்தவின் புதல்வனான நாமலுடன் சேர்ந்து முதல் சுற்றில் மண்ணை கவியிருந்தார். முதல் சுற்றில் எந்த வேட்பாளருக்கும் பெரும்பான்மை கிட்டாததால் சஜித்துக்கும் அனுரவுக்கும் உரிய விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்ட போது ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளுடன் ஏகேடிஆர் அதாவது அனுரகுமார திசாநாயக்கா வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டார். அதன் பின்னர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக பதவியேற்றமை இலங்கைக்கும் சில புதிய பதிவுகளை வழங்கியிருந்தது. இது ஒரு பழைய கதை. அவ்வாறான பதிவுகளின் ஒரு வருட நிறைவு இந்த செப்டம்பரில் வர காத்துள்ள நிலையில் தற்போது ஏகேடிஆர் விச்கண்ட் எனப்படும் சூனிய வேட்டையுடன் ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் நகர்வதாக தெரிகின்றது. ஏகேடிஆரும் சரி, அவரது திசைகாட்டி தோழர்களும் சரி, இந்த விச்கண்ட் எனப்படும் அரசியல் சூனிய வேட்டை குற்றச்சாட்டை கடுமையாக மறுக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்ள பின்னடிக்கின்றார்கள். மாறாக ஏகேடிஆர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தனது முதலாம் ஆண்டு பூர்த்தியுடன் சில முக்கிய கைதுகள் உட்பட்ட நகர்வுகளை செய்து தனது தரப்பு முன்வைத்த சிஸ்டம் சேஞ்ச் உறுதிமொழி என்ற கொட்டொலிக்கு முன்னால், சட்டத்தின் முன்னால் செல்வம், அதிகாரம் அல்லது எட்மண்ட் விக்ரமசிங்க ராஜபக்ச போன்ற பரம்பரை பெருமை உள்ளவர்களும் சமன் என்ற ஒரு காட்சிப்படுத்தலை நகர்த்தக்கூடும். இன்றைய நாளில் அனுரகுமார திசாநாயக்கா முல்லைத்தீவில் இருந்தார். வட்டுவாகல் பால புனரமைப்பு பணி மற்றும் தெங்கு செய்கை முக்கோண வலய பணி என அவரது முல்லைத்தீவு நிகழ்ச்சி நிரல் இருந்தது. நேற்று அவர் யாழ்குடாவில் ஆரம்பித்த வடக்கு அஜெண்டா இன்று முல்லைத்தீவில் நிற்கிறது. செம்மணி மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அதில் எந்தவித மாற்றங்களும் இல்லை என குறிப்பிட்ட அனுரகுமார திசாநாயக்கா அப்படியே யாழ் மண்டதீவில் அமைக்கப்படவுள்ள அனைத்துலக துடுப்பாட்ட மைதானத்துக்கு நேற்று அடிக்கல் நாட்டினார். யாழ் செயலகத்திலும் ஒரு கடவுச்சீட்டு பணியகத்தை அவர் திறந்து வைத்தார். அனுரவின் வடக்கு பயணத்தை மையப்படுத்தி ஏற்றமும் இறக்கமுமாக சில சுருதிகள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. குறிப்பாக யாழ்ப்பாண செயலகத்தில் திறக்கப்பட்ட கடவுச்சீட்டு பணியக கல்வெட்டில், அதாவது பெயர் பலகையில் தமிழ் மொழிக்கு முதலாவது இடம் வழங்கப்பட்டதாகவும் பொதுமக்களின் நிதியை பயன்படுத்தி அந்த பணியகம் நிர்மாணிக்கப்பட்டதாக அதில் பொறிக்கப்பட்டதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா தனது பெயரை அந்த கல்வெட்டில் பொறிப்பதை தவிர்த்ததாகவும் சில முன்னேற்றகரமான நகர்வுகள் இடம்பெற்றதான சுருதிகள் வந்தன. குறிப்பாக தமிழ் சமூக ஊடக வலைப்பரப்பிலும் அனுரவின் இந்த முன்மாதிரி சிலாகிப்புகளாக வந்திருந்தன. உள்ளது உள்ளபடியே மாத்தி ஜோசி பாணியில் இது ஒரு முன்மாதிரியாக நோக்கிக் கொள்ள முடியும் என்றாலும் இவை யாவும் இன்னொரு புறத்தே உள்ளது உள்ளபடியே தமிழர் தாயகத்தின் அடிப்படை உரித்துக்கள். ஆனால் இவ்வாறான அடிப்படை உரித்துக்களை இப்போது புதிய சலுகைகளாக காட்டப்படும் தோற்றப்பாடும் அவற்றுக்கான பாராட்டுகளும் ஊதி பரிப்பிக்கப்படுவது போல தெரிகின்றது. ஆனால் மறுபுறத்தே இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராஜபக்சக்களுக்கு எதிராக இடம்பெற்ற அரகலை எனப்படும் மக்கள் கிளர்ச்சியால் ஆதாயம் பெற்று இன்று ஆட்சியில் இருக்கும் அதே ஏகேடிஆர் அரசாங்கத்தின் காவல்துறை நேற்று மயிலிட்டியில் பகுதியில் ஒன்று கூடிய மக்களை விரட்டி அடித்ததாகவும் ஊடகர்களை துரட்சி செய்வதான செய்திகளும் வரத்தான் செய்தன. ஆக மொத்தம் தமிழ் மக்களுக்கு நல்லிணக்க காட்சிப்படுத்தலை செய்தாலும் உள்ளது உள்ளபடியே சில முன்னேற்றகரமான நகர்வுகள் வந்தாலும் செம்மணிக்கு நீதியான விசாரணை நடத்தப்படும் என அனுரகுமார திசாநாயக்கா வடக்கில் நேற்று செப்பியிருந்தாலும் கடந்த காலத்தில் ஜனநாயகம் குறித்து நீட்டி முழங்கிய அதே அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி காலத்தில் தான் ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இராது என்ற அடிப்படையில் நேற்று மயிலிட்டியில் மூதாளர்கள் என பாராமல் தூஷண வார்த்தைகளால் அர்ச்சித்த ஸ்ரீலங்கா காவல்துறையின் நகர்வுகளும் பதிவாகியுள்ளன. இலங்கை தீவில் தமது நாசகாரங்களை வலையமைப்பு ஊடாக இயக்கி வரும் பாதாள உலக முகங்கள் தற்போது தீவிரமாக குறிவைக்கப்படுவதால் அதன் எதிர்த்தாக்கம் அரச தரப்பின் முக்கிய முகங்களை தீண்டும் என்ற அச்சம் இருப்பதால் தற்போது அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றபோது இருந்த நிலைமையை விட தற்போது கடுமையான பாதுகாப்பு வழங்கப்படுவதால் இவ்வாறான பதற்ற துரட்சி காட்சிகளுக்கு இடம் இருக்கக்கூடும் என்ற வியாக்கியானங்களும் வரக்கூடும். பாதாள உலகை உரசும் சட்ட நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டும் ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமாதிபரான திலீப பீரிஸை சுட்டுத்தள்ள இல்லையென்றால் படுகொலை செய்ய பாதாள உலகம் முயல்வதான உளவுத்துறை தகவல்களை அடுத்து கடந்த சில நாட்களாகவே ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமா அதிபருக்கும் கடுமையான பாதுகாப்பு வழங்கப்படும் நிலையில் கடந்த வருடம் அனுரவுக்கு இதே மாதத்தில் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின்னர் இருந்த பாதுகாப்பை விட தற்போது பாதுகாப்பு கடுமையாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நேற்று இன்றும் வடக்கில் ஸ்ரீலங்கா படைத்துறை, விசேட அதிரடிப்படைத்துறை மற்றும் காவல்துறை ஆகியோர் குவிக்கப்பட்டே அனுரவின் வடக்கு பயணம் நகர்த்தப்படுகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல எதிர்கட்சிகள் கூறுவது போல தனது அரசாங்கம் விஷ்கண்ட் எனப்படும் சூனிய வேட்டையை செய்யவில்லை என அரசாங்கம் கூறிக்கொண்டாலும் கடந்த வாரம் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு கவச நிலையை பெற்ற ரணில் விக்ரமசிங்க நேற்று நாட்டு மக்களுக்கு ஒரு விசேட உரையை வழங்கியிருந்தார். ஏறக்குறைய அவரும் தனது உரையில் இந்த விச்கண்ட், அதாவது சூனிய வேட்டை கருத்தியலைத்தான் தனது அனுதாப காட்சியூடாக மக்களுக்கு சொல்ல தலைப்பட்டார். கடந்த வாரம் தான் கைது செய்யப்பட்டது முதல் பிணை விடுதலையை பெற்றது வரை தனக்கு ஆதரவாக நின்ற மக்களுக்கு நன்றி தெரிவித்த ரணில் இன்று போய் நாளை வருவதான ஒரு தோற்றப்பாட்டுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு இடம்பெற்ற பின்னர் உங்களை சந்திக்க வருகிறேன் என்ற கோதாவில் தனது உரையில் ஒரு செய்தியையும் சொல்லி இருக்கின்றார்.
கடந்த வாரம் ரணில் கைது செய்யப்பட்ட பின்னர் ரணிலுக்கு உயிராபத்து என்ற வகையில் அவருக்கு இருக்கும் உயர் குருதி அழுத்தம், இதய குழாய்களின் அடைப்பு என சில ஆபத்து கதைகள் வந்தன. தெற்காசிய அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு எவ்வப்போதெல்லாம் தடுப்பு காவல் உத்தரவுகள் இல்லையென்றால் சிறை தண்டனை உத்தரவுகள் வருகின்றனவோ அந்த வேளை பார்த்து அவர்களுக்கு திடீரென வியாதிகளும் பிடித்துக் கொள்ளும். இது ஒரு தெற்காசியாவின் நாட்பட்ட அரசியல் வியாதி. இவ்வாறான வியாதிக்காரர்களுக்கு முதலில் ஸ்ரீலங்காவில் அபயமளிப்பது சிறைச்சாலையின் மருத்துவமனை. அது முதலில் அபயமளித்துக் கொள்ளும், பின்னர் அந்த அபயம் ஏனைய பெரு வளங்கள் உள்ள வைத்தியசாலைகளுக்கு நீடிக்கப்படும். இதே தெற்காசிய வியாதிதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பீடித்ததான எள்ளல்கள் இருந்தாலும் அதற்கேற்றபடி அவர் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தபடி மெய்நிகர் வழியாக நீதிமன்றத்தில் சாட்சியம் வழங்கினாலும் கடந்த வெள்ளியன்று வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ரணில் விக்ரமசிங்க நேற்று நாட்டு மக்களுக்கு அதே மெய்நிகர் வழியில் உரையாற்றியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவரது சாயல் அவரது தாயாரான ஜே ஆரின் சகோதரியான நளினி போல இருந்தாலும் அவருக்கு தனது தந்தையான எஸ்மன் விக்ரமசிங்க போல இதய நோய்கள் இருப்பது யதார்த்தமானது. ஜே ஆர் ஜெயவர்தனா அரசு தலைவராக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்ட போது, அந்த காலத்தில் எண்பதுகளில் மேற்கொண்ட போது அவருடன் கூட சென்ற ரணிலின் தந்தை அங்கேயே சருதியான இதய நோய்க்கு ஆட்பட்ட பின்னர் அவருக்கு பைபாஸ் எனப்படும் அறுவை சிகிச்சை அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவ்வாறாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டாலும் அந்த சிகிச்சை இடம்பெற்று சில நாட்களில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரணிலின் தந்தை மரணம் அடைந்திருக்கின்றார். இதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கும் இதய நோயை குறை மதிப்புக்கு உட்படுத்தவும் முடியாது.
தென்னிலங்கை நிலவரங்களிலிருந்து திரும்பி மீண்டும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரின் வடக்கு பயணத்துக்கு திரும்பினால், நேற்று யாழ்ப்பாணத்திலிருந்து கச்சதீவுக்கு அவர் மேற்கொண்ட கண்காணிப்பு பயணம் முக்கியமான ஒரு நகர்வு. அடுத்த வருடம் தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மீண்டும் அங்கு கச்சதீவு பிரச்சனை அரசியலாக்கப்படுவதற்கு பலமான அறிகுறிகள் ஏற்கனவே வெளிவந்துவிட்டன. அந்த வகையில் எல்லோரும் ஏறிய குதிரையில் சக்கடத்தாரும் ஏறியது போல அண்மையில் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயும் கச்சதீவு மீட்பு முழக்கத்தை தனது மாநாட்டில் முன்வைத்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் கச்சதீவில் எந்த சமரசத்துக்கும் இடமில்லை, அது முழுக்க முழுக்க இலங்கைக்கு உரியது என்ற ஒரு முக்கிய குறியீட்டு செய்தியை சென்னைக்கும் டெல்லிக்கும் ஏக காலத்தில் வழங்கும் வகையில் அனுரவின் நேற்றைய கச்சதீவு பயணம் இடம்பெற்றது. கையறு நிலையிலுள்ள ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை அதன் சமூக வலைத்தள பரப்பின் ஒரு முக்கிய வகிவாகம், அதுவும் குறிப்பாக இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னால் பிறந்தவர்கள் இந்த வகிவாகம் ஏகேடிஆரின் வடக்கு பயண காட்சிப்படுத்தல்களுக்கு சான்றிதழ் வழங்கிக் கொள்வதில் முன்னிலையில் நின்று கொள்கிறது.
ஸ்ரீலங்காவின் அதிகாரத்துவத்தில், அதாவது கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் இருந்தவர்கள் இவ்வளவு நாட்களாக வெளிப்படுத்தாத சில மாத்தி யோசி பாணி நகர்வுகளை அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படுத்திக் கொள்ளும் போது அதனை பாராட்டத்தானே வேண்டும். இதுதானே சிஸ்டம் சேஞ்ச், மாற்றம் என இந்த சமூக வலைத்தளத்தின் வாதம் உள்ளது. அந்த வகையில்தான் நேற்று யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்ட கடவுச்சீட்டு பணியக கல்வெட்டில் தமிழ் மொழிக்கு முதலாவது இடம் வழங்கப்பட்டதான சிலாகிப்பும், அந்த கல்வெட்டில் அனுரகுமார திசாநாயக்கா தனது பெயரை பொறிக்காமல் விட்ட நகர்வும், அதேபோல அந்த பணியகம் மக்கள் நிதியில் கட்டப்பட்டதான பொறிப்பும் இந்த வகிபாகத்தை ஆர்கசித்துக் கொள்கிறது. மேலோட்டமாக நோக்கினால் இந்த ஆர்கசிப்பில் இல்லையென்றால் ஆரவாரப்பில் என்ன தவறு இருக்கிறது, அது யதார்த்தமானது தானே என்ற ஒரு கருத்தியல் இருக்கக்கூடும். ஆனால் அனுரவின் இதே வடக்கு பயணத்தில் மயிலிட்டியில் இடம்பெற்ற நிகழ்வுக்கு தையிட்டி ஆக்கிரமிப்பு பௌத்த விகாராதிபதி அழைக்கப்படவில்லை என்றால், ஏற்கனவே மயிலிட்டி துறைமுக விழாவுக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்ட இந்து மதகுருமாரும் கிறிஸ்தவ மதகுருமாரும் இறுதி நேரத்தில் அந்த விழாவுக்கு வர வேண்டாம் என வலிந்து காய் வெட்டப்பட்டனர். அதாவது தையிட்டி விகாராதிபதி அழைக்கப்படாத நிலையில் அனுரவின் மயிலிட்டி நிகழ்வில் இந்து கிறிஸ்தவ மதகுருமார் மட்டும் பங்கெடுத்தால் அது தெற்கில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்ற எச்சரிக்கையில் அரச அதிகாரிகளே கெஞ்சி கூத்தாடி ஒருவாறு இந்து கிறிஸ்தவ மதகுருமாரை காய்வெட்டிவிட்டனர். இதற்கும் அப்பால் யாழ் செயலக கடவுச்சீட்டு பணியக கல்வெட்டில் தமிழ் மொழிக்கு முதலாவது இடம் வழங்கப்பட்டாலும் மண்டதீவில் அதே நாளில் அடிக்கல் நாட்டப்பட்ட அனைத்துலக துடுப்பாட்ட மைதான நிர்மாண கல்வெட்டில் சிங்கள மொழிக்குத்தான் முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதும் தெரிகிறது. ஆகையால் அவசரப்பட்டு ஜன ரஞ்சக கொடுக்கைத்தனத்துடன் ஏகேடிஆரின் சில நகர்வுகளுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கக்கூடியவர்கள் இவ்வாறான நகர்வுகளையும் உன்னிப்பாக நோக்க தலைப்பட வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணி மேற்பார்த்த, அதாவது ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பொறுத்தவரை அது ஒரு இடதுசாரி மார்க்சிச அடையாளத்தை தரித்திருப்பதால் ஆக குறைந்த சில வெளிப்படுத்தல்களை காட்டத்தான் வேண்டும். இவ்வாறான அறிகுறிகள் அங்கிருந்து வெளிப்படக்கூடும் என்றாலும் தமிழர்களின் அரசியல் உரித்துக்கள் தொடர்பான ஜேவிபி இல்லை என்றால் தேசிய மக்கள் சக்தி, அதுவும் இல்லை என்றால் அனுரவின் நிலைப்பாடுதான் என்ன என்பதும் பதில் கிட்ட வேண்டிய ஒரு விடயம். இந்தியாவுக்கு ஒரு மறைமுக செய்தியை வழங்க கச்சதீவுக்கு நேற்று அவசரமாக சென்ற அனுர தனது வடக்கு பயணத்தின் போது மாகாண சபை தேர்தல் குறித்த எந்த ஒரு அசுமாத்தியத்தையும் பலமாக வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. இதுவும் மிக முக்கியமாக அவதானிப்புக்குரிய ஒரு விடயம். தமிழர் தாயக வரலாற்றை பொறுத்தவரை பீட்டோம் எனப்படும் ஆழி பேரலைக்கு பின்னான நிவாரண கட்டமைப்பை எதிர்த்த நகர்வு, தமிழர் தாயக கோட்பாட்டை சிதைக்க வடக்கு கிழக்கை நீதிமன்ற உத்தரவில் பிரித்த நகர்வு, தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டம் ஒரு ஏகாதிபத்திய சதி என்ற அரத பழசான சரக்குகளெல்லாம் ஜேவிபியிடம் இருப்பது மறைபொருளான விடயமல்ல.
இவ்வாறான சரக்குகளின் மூலம் அது ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு பலமான சேதப்படுத்தல்களை செய்துவிட்டது. அவ்வாறான சேதங்களால் உருவான ஒரு ஆதாய நிலையில் இப்போது ஒரு பாதுகாப்பு கவசத்துடன் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இருப்பதால் கடவுச்சீட்டு பணியக கல்வெட்டில் தமிழ் மொழிக்கு முதலாவது இடத்தை வழங்கிக் கொள்வதால் அதற்கு குறைச்சல் ஏதும் ஏற்பட போவதில்லை. மறுபுறத்தே இவ்வாறான கொசுறு நகர்வுகள் தமிழ் மக்களையும் அரசியல் ரீதியில் உய்விக்கவும் போவதில்லை. மாறாக இவ்வாறான காட்சிப்படுத்தல்களுக்கு பின்னர் புற்றிசல்கள் போல கிளம்பிவிட்ட சமூக வலைத்தள பரப்பில் வெறும் அவசர குடுக்கை ஜனரஞ்சக துதிகளும் ஏதோ ஒரு வகையில் அதற்கு ஆதாயத்தை வழங்கத்தான் செய்யும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.